இந்த வீடியோவில் இப்போ கமருதீன் வந்து அரோராவை வந்து ப்ரொவோக் பண்ணி பேசுகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க ரொம்ப டென்ஷனாக பேசுகிறாங்க. அவங்க ஒரு வார்த்தைகள் தாங்க முடியாமல் அரோரா கத்துறாங்க. அப்போது இவர் வந்து மேலும் மேலும் அவங்க ப்ரொவோக் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. இது வந்து லிட்ரலாக எப்படின்னா அதோட இன்னொரு வார்த்தை கூட விட்டாங்க. எப்படின்னா அவங்க கொடுத்த தோடை, ஃப்ரெண்டாக இருந்தப்போ கொடுத்த தோடை எடுத்து கழட்டி கொடுக்குறாரு. அப்போ வேறு ஏதாவது ஜட்டி ஏதாவது கொடுத்தியா இல்லையே அப்படின்னு கேட்குறாரு. இது என்ன மாதிரியான வார்த்தை? இதுக்கு முன்னாடி சீசனில் இப்படி பேசினவங்க மகத்தா இருக்கட்டும், சரவணனா இருக்கட்டும், எல்லாம் வெளியே அனுப்புனீங்க. அது மக்களோட முடிவுலாம் இல்லை, நீ பிக் பாஸாக வெளியே அனுப்புனது. அப்போ இப்போ கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் மட்டும் ஏன் இவ்வளோ பெரிய பிளேஸு? மறைமுகமாக இது சின்ன பிள்ளைங்க மக்கள்னு பார்க்குறாங்க. நீங்கள் வந்து வன்மங்கிற ஒரு கேரக்டரை கொண்டாடுறீங்க. ஒருத்தங்க வன்மம் வச்சு விளையாடுறத அந்த கேரக்டரை ரொம்ப க்ளோரிஃபை பண்ணி காட்டுறீங்க. போன சீசன்லேயே அதை பண்ணீங்க. அந்த ஹன்ஷிதா வந்து வன்மம் வச்சு விளையாடினாங்க, அதை அப்படியே காமிச்சிங்க. இந்த சீசனில் பாரும் கம்மும் பண்ணுறது, கமருதீனும் பண்ணுறது வன்மம். அது எப்படி கொண்டாடுறீங்கன்னு எனக்கு தெரியல.